வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
வெட்டிவேர் சிரப் நல்ல ஆர்டர் நம்மளது. நீங்கள் பண்ணது குவாலிட்டி நல்லா இருக்க, நிறைய ஆர்டர்ஸ் வருது.
சரிங்க மேடம்.
அடுத்ததும் நீங்கள் ஃபர்ஸ்ட் அனுப்பின பேட்ச் முடிஞ்சு அடுத்த பேட்ச்க்கும் ஆர்டர்ஸ் வந்துருச்சு. ரெடி பண்ணிட்டீங்களா?
சரி, பண்ணிட்டேன் மேடம். லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் பல்கான ஆர்டருங்க. நாங்களும் வந்து வெளியே வந்து நிறைய பேர் இது வரை கேட்டுட்ருக்காங்க. அதனால் வந்து பல்காக பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் இங்கே வெட்டிவேர் வந்து கல்டிவேட் பண்ணுறேனுங்க. பைப்பில் வந்து கல்டிவேட் பண்ணி இப்போ அதனோட பை ப்ராடக்டை நான் என்ன பண்ணுறேன்னா அந்த வேரை வந்து பவுடராக்கி பவுடரை வந்து இப்போ சிரப் ஃபார்மில் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து நல்லா ரிச்னஸ் வர மாதிரி அது வந்து எல்லா இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஆட் பண்ணிங்க. இதனோட மெடிசினல் பர்பஸை வந்து எவ்வளோவுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேங்க. இதனோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து எல்லாருமே கன்சம்ஷன் பண்ணலாம். இது வந்து ஸ்டமக் அல்சர்லேருந்து லேடிஸோட ஒயர் டிஸ்சார்ஜ் அந்த ப்ராப்ளம், மற்ற பாடி ஹீட்டு ரெடியூஸ் ஆகிறது, இது எல்லாமே வந்து இந்த சிரப்பு கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து நல்லா இதாகுங்க. நான் இப்போ வந்து இந்த வெட்டிவேர் வந்து கல்டிவேட் பண்ணுறதுனால வந்து இந்த சிரப் ஃபார்ம் வந்து எனக்கு சாரோட ஐடியாவில் வந்து இதை வந்து சிரப் ஃபார்மில் பண்ணியிருக்கேங்க. இது வரைக்கும் யாருமே பண்ணலை. இது நல்லா ரீச் ஆகிருக்குங்க. இது போக வந்து சாரோட கைடன்ஸில் வந்து மற்ற இதுவும் கல்டிவேட் பண்ணுறதுக்கு நான் இது பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகேங்க, நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது.
Okay madam.
Quality நல்லா இருக்குங்கிறாங்க வாங்குறவங்க எல்லாமே. அடுத்த ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாங்க மேடம். இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ இது பண்ணி தர முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து நல்லா இது பண்ணி தரேங்க, ப்ரொடக்ஷன் பண்ணி தரேங்க.